டுபாக்கூர் சீமான் அவர்களே, சமீப காலமாக ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க. அந்த விமர்சனம் கடுமையான கண்டனத்திற்குரியது. இனமானம் இல்லாத இனத்தில் நான் பிறந்துட்டேன் என்பதை போல, விரக்தியில் இருப்பதை போல ஒரு நாடகம் பண்ணுறீங்க. அந்த நாடகம் எடுபடாது. அது வன்மையான கண்டனத்திற்குரியது. உனக்கு வாக்களிச்சுட்டா எங்களுக்கு இனமான தன்மானம் இருக்குது, உனக்கு வாக்கு அளிக்கலைன்னா, உனக்கு ஆதரிக்கலைன்னா இனமான தன்மானம் கிடையாதா? சுப்ரீம் கோர்ட்டில் போய் பாலியல் வழக்குக்கு நீ மன்னிப்பு கேட்டப்பார், அப்போ எங்கே போச்சு உன் தன்மானமும் இனமானமும்? எத்தனை நாளைக்கு இந்த நாடகம்? தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும், மாற்று கருத்தே கிடையாது. அமெரிக்காலையும் லண்டன்லேயும் ரஷ்யாலையும் போய் ஆள முடியும். ஆனால் அங்கேயும் நம்ம ஆள ஆரம்பிச்சிட்டோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆளுகின்ற நபர் நேர்மை கொண்ட நபராக இருக்கணும். நேர்மைனா எவ்வளோ கிலோன்னு கேட்பேன். நீ ஆட்சியை பற்றி பேசுகிற, தன்மானத்தை பற்றி பேசுகிற, இனமானத்தை பற்றி பேசுகிற. உன் கூட இருக்கிற அத்தனை கூட்டமும் பிரிஞ்சு போச்சு. சிறிய கூட்டம் இங்கொன்று அங்கொன்றும் இருக்குது. அந்த கூட்டம் உணரணும், நீ அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு நபர் என்பதை அவன் உணரணும். தன்மானத்துக்கும் இனமானத்துக்கும் என்ன பொருத்தம் உனக்கு இருக்குது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்புறம்? இதை என்றைக்கு உணர்கின்றார்களோ அது அன்றைக்கு சிறப்பு. உணரவில்லை என்று சொன்னால் உணர வைக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம்.